வைத்தாஸ் கஃபே மே நான்கு முதல் பாண்டி பஜாரில் புதிய உயர்தர சைவ உணவகம் உதயம். விதவிதமான இட்லி, மொறுமொறு தோசைகள், அசத்தலான ஸ்நாக்ஸ் சாப்பிட சூப்பர் இடம் Vaithas cafe. Vaithas cafe, Pondy Bazaar car parking எதிரில்.
இயற்கையாக குழந்தைகள் பிறந்தால்தான் அது ஜோதிடம் சரியா இருக்கும். நீங்கள் திட்டமிட்டு ஒரு ஜோதிஷத்தை பார்த்து கால்குலேஷன் பண்ணி குழந்தைங்கள்லாம் எடுக்காதீங்க. அப்படி ஒரு விதியை தீர்மானம் செய்கிற அளவுக்கு நம்ம இன்னும் வரலை. உலகத்தில் இந்த பிறந்த குழந்தையினால் ஏதோ ஒரு நல்லது நடந்தே தீரும், ஏதோ ஒரு கெட்டது நடந்தே தீரும்.
ம். ஆ.
அதுக்கு தான் அந்த குழந்தை பிறக்கிறான். இந்த வயிற்றுல இந்த குழந்தை உற்பத்தி ஆகணும், இந்த நாளில் ஜனனமாகணும்னு சுவாமி அனுகிரகம் பண்றார். பயம் ஜோதிஷம் மேலே இருக்கவே கூடாது. பயத்தில் இருக்கும்போது பரிகாரத்தை முழுமையாக செய்யறது கிடையாது. அப்போ அதனால நம்ம சில ரூட்டை மாற்றும் போதும் ஜோதிஷம் தவறாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒருத்தவங்களுக்கு விபத்து நடக்க போகுதுன்னா விபத்து நடக்காம காப்பாற்ற முடியும். உங்களுக்கு உங்களுக்கு உடல்நிலைகளில் மோசமடைய போறாங்க, பின்வாங்க போறாங்கன்னா அதுலேருந்து மாற்ற முடியும்.
அப்ப அந்த கர்மாவை மாத்துற மாதிரி தானே இது அமையும்.
ஆமா, அதுக்கு தானே மனுஷா இருக்கிறோம்.
ம். அந்த காலத்துக்கும் இந்த காலத்துக்கும் அஹ், ஜோதிடத்துறை எந்த அளவுக்கு வளர்ச்சியை நோக்கி அடைஞ்சிருக்கு?
என்னை பொறுத்த வரைக்கும் அந்த காலத்தை விட இந்த காலத்தில் ரொம்ப துல்லியமாக ஜோதிடத்துறை வளர்ச்சி அடைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். இந்த இப்போ ரெண்டு நாள் வந்து மழை வரும் அப்படிங்கிறாங்க, ரெண்டு நாள் மழை வருதே.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரியா. ஆன்மீகம் தொடர்பான சந்தேகங்களுக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் தீர்வு கொடுத்துட்டு இருக்கோம். புதிய முக்கிய நிகழ்வுகளை உடனடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஆதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்க. அதற்கான லிங்க் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். இந்த நிகழ்ச்சியில் நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரபல ஜோதிடர் சிவஸ்ரீ மணிகண்ட சிவம் அவர் தான் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. ஸோ அவங்க கிட்ட ஆன்மீகம் தொடர்பான நிறைய சந்தேகங்களை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், ஆன்மீகம் ஜோதிடம் அப்படிங்கிறது நமக்கு தொடர்ந்து சந்தேகங்கள் வந்து இருந்துகிட்டே தான் இருக்கு. இப்போ எல்லாருமே என்ன பண்ணிட்டாங்கன்னா நம்மளுடைய ஜாதக கட்டத்துக்கே எந்த இடத்துல என்ன கிரகம் இருந்தால் என்ன பலன் கிடைக்கும், அது எப்படி, அதுக்கு சொல்யூஷன் என்ன அப்படிங்கிற அளவுக்கு கண்டுபிடிக்கிற அளவுக்கு மக்கள் வந்து முன்னேறிட்டாங்க. ஆனா இருந்தாலும் ஜோதிடம் ரீதியாக நிறைய சந்தேகங்களும் குழப்பங்களும் இருந்துகிட்டே தான் இருக்கு அவங்களுக்கு. ச இப்போ ஒருத்தருடைய ஜாதகம் ஆஹ் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அது கடவுள் தீர்மானிக்கிறதா இல்ல இப்ப சிலர் வந்து ஆஹ் இந்த நேரங்கள்ல குழந்தை பிறந்தா நல்ல பலன் கிடைக்கும், நல்ல ஃபியூச்சர்ல வருவாங்க அப்படின்னு சிசரியன் கூட பண்ணிக்கிறாங்க. ஆஹ் என்ன ஒருத்தருடைய ஜாதகம் எதை பொறுத்து சார் அமையுது?
நீங்கள் நான் முதல்ல ஒரு தகவல் சொல்கிறேம்மா. இயற்கையாக குழந்தைகள் பிறந்தால்தான் அது ஜோதிடம் சரியாக இருக்கும்.
ம்.
நானே நிறைய பேருக்கு சொல்லுவேன், நீங்கள் திட்டமிட்டு ஒரு ஜோதிஷத்தை பார்த்து கால்குலேஷன் பண்ணி குழந்தைங்கள்லாம் எடுக்காதீங்க.
ம்.
அப்படி ஒரு விதியை தீர்மானம் செய்கிற அளவுக்கு நம்ம இன்னும் வரலை. அப்படி விதியை நாம் என்ன நினச்சி விதியை எடுத்து தீர்மானம் பண்ணுறோமோ அப்படிப்பட்டு குழந்தைங்க வரலை.
ஓ. ம்.
இது வந்து ரெக்கார்ட்லேயே வருது. நான் வந்து ஒரு இந்த குழந்தை இந்த பதவிக்கு வருவாங்க அப்படின்னு நினச்சி ஒரு குழந்தைய நம்ம எடுக்கிறோம்னா அந்த பதவிக்கு வர மாட்டேங்கிறாங்க.
ம்.
அப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா விதியை மாறுபட வச்சிடறோம். அதனால் அந்த பக்கமே போகாதீங்க.
ம்.
ஒரு குழந்தை ஒரு நமக்கு உற்பத்தி ஆகி குழந்தை பிறக்கிறாங்க பார்த்தீங்களா, இது எல்லாமே விதி பலன், என்னுடைய கர்மா.
ம்.
நான் வந்து இதை அனுபவிக்கணும், இந்த குழந்தையால் எனக்கு ஒரு நல்லது நடக்கணும் கெட்டது நடக்கணும்னு அவள் அப்பா அம்மா எழுதியிருக்கும், அதற்காக அந்த குழந்தை பிறக்கிறான்.
ம்.
தாத்தா பாட்டிக்கு இந்த குழந்தையால் நல்லது கெட்டது நடக்கணும், அதற்காக ஒரு குழந்தை. அதுக்கடுத்து இந்த உலகத்தில் இந்த பிறந்த குழந்தையினால் ஏதோ ஒரு நல்லது நடந்தே தீரும், ஏதோ ஒரு கெட்டது நடந்தே தீரும்.
ம். ஓ.
அதுக்கு தான் அந்த குழந்தை பிறக்கிறான். அதாவது பிரகலாதன் பிறந்தான். பிரகலாதன் பிறந்தா பிரகலாதன் வந்து இரண்யகசுபு அழிக்க பிறந்தான் யாருக்குமே தெரியாது.
ம்.
நீங்கள் இரண்யகசுபு சரித்திரம் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா தெரியும். பிரகலாதன் சரித்திரத்தை பார்க்கும்போது இரண்யகசுபு அழிக்க பிரகலாதன் பிறந்தான் யாருக்குமே தெரியாது. ஆனால் அதோட எண்டு என்ன? அவனுடைய பிறவி இரண்யகசுபு அழிக்கிறான், அவனால் தான் இரண்யகசுபுக்கு மரணம் நடக்குது.
ம்.
இதுதான். அப்போ ஒவ்வொரு பிறவிக்குமே ஒரு ரகசியம் இருக்குமா. அதனால வந்து இது ஃபஸ்ட்டு கர்மா தான்.
ம்.
இந்த வயிற்றுல இந்த குழந்தை உற்பத்தி ஆகணும், இந்த நாளில் ஜனனமாகணும்னு சுவாமி அனுகிரகம் பண்ணுறார். அதை மீறி நம்ம எக்காரணம் கொண்டு ஜனனத்தை மட்டும் முடிவு பண்ணாதீங்க. ரெண்டாவது, இந்த ஜனனத்தில் வந்து கர்மாங்கிறது கண்டிப்பாக உண்டு. கர்மா இல்லாமல் குழந்தை கிடையாது.
Okay sir. இப்போ வந்து எல்லா துறைகள்லையும் வளர்ச்சி அடை அடைஞ்சிட்டே தான் இருக்கும். அதுலேயும் டெக்னாலஜி ரீதியாக நிறைய வந்து வந்துருச்சு. அந்த காலத்தில் ஜோதிடம் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய கை எழுத்துக்களால் ஜோதிடர் வந்து அட்டவணை போட்டு அது வந்து பார்ப்பாங்க.
ஆமாம்,
ஆனால் இப்போ வந்து நம்ம கம்ப்யூட்டர்லேயே வந்து கொண்டு வந்துட்டாங்க. அந்த காலத்துக்கும் இந்த காலத்துக்கும் ஜோதிடத்துறை எந்த அளவுக்கு வளர்ச்சியை நோக்கி அடைஞ்சிருக்குன்னு நீங்க பாக்குறீங்க?
என்னை பொறுத்த வரைக்கும் அந்த காலத்தை விட இந்த காலத்தில் ரொம்ப துல்லியமாக ஜோதிடத்துறை வளர்ச்சி அடைஞ்சிருக்குன்னு சொல்லலாம்.
ம்.
கையில் போடும்போது கூட கால்குலேஷனில் கொஞ்சம் மிஸ் பண்ணலாம். ஒரு கால் நாழிகையெல்லாம் நம்மளால் கொண்டு வர முடியாமல் கூட இருக்கலாம். இப்போ கம்ப்யூட்டரில் போடும்போது கால் நாழிகையும் கரெக்டாக தானே வருது.
ம்.
அப்போ ரொம்ப துல்லியமாக இந்த வினாடியில் மழை பெய்யும், ரெண்டு மணிக்கு மழை பெய்யும் வானிலை ஆராய்ச்சி கரெக்டாக சொல்கிறாங்க. அதேமாதிரி மழை பெய்யுது.
ம்.
இந்த இப்போ ரெண்டு நாள் வந்து மழை வரும் அப்படிங்கிறாங்க, ரெண்டு நாள் மழை வருதே.
ம்.
அப்போ துல்லியம்ங்கிறது இன்னைக்கு இருக்கிற ஜோதிடம்மா.
ஓகே.
அப்போ கையில் போடுறதை விட கணி கணினி வந்து நம்மளை சரியாக தான் கொண்டு போகுது. இன்னும் வருங்காலத்தில் பார்த்தீங்கன்னா இதில் முழுமையாகவே இயங்க நிறைய வாய்ப்பு இருக்குமா.
Okay sir.
இது அதனால் வந்து இது தோல்வியோ இல்லை தவறோ அப்படி கிடையவே கிடையாது. இந்த ஜோதிட முறை வந்து நமக்கு வந்து துல்லியத்தையும் அக்யூரேட்டாக நம்ம எல்லாருமே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ இதுக்காக ஒருத்தர் போய் கூட போய் பார்க்க வேணாம்.
ம்.
உங்கள் ஆற்றுலேயே நீங்கள் ஒரு செல்ஃபோன் எடுத்து டக்குன்னு இப்படி போட்டு இன்றைக்கி இப்போ என்ன தசாபுத்தி நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிற அளவுக்கு நமக்கு அந்த ஐடியா உண்டு.
ம்.
அதோடைய பலன் எப்படி இருக்குங்கிறத ஜோதிஷ ஜோதிஷத்தில் போய் ஜோதிடர்களை போய் சந்தித்து நம்ம கேட்குறோம்.
ம்.
உங்களுக்கு
ஓகே சார். ஸோ இந்த காலத்துல டெக்னாலஜி வளர்ந்து துல்லியமாக ஒரு ஜாதகத்தினுடைய பலன் சொல்ல முடியும் அப்படிங்கிற நிலையில இருக்கிறப்ப, ஒரு ஜாதகர் கொண்டு போய் ஒரு ஜாதகத்தை தன்னுடைய ஜாதகத்தை ஒரு ஜோசியர்காரர்கிட்ட காட்டுறாரு. ஆனா ஒவ்வொருத்தரும் எனக்கு ஒவ்வொரு பலன் சொல்றாங்க. இப்ப நான் ஒருத்தர்கிட்ட பாக்குறேன்னா அவர் ஒரு பலன் சொல்றாரு, இன்னொருத்தர்கிட்ட பாக்குறேன்னா அவர் வேற ஒரு பலன் சொல்றாரு. ஸோ அதுக்கு பரிகாரமும் வேற மாதிரி சொல்றாரு. ஏன் ஜோதி ஒரே ஜாதகம் ஏன் ஜோதிடர்கிட்ட போகும்போது வித்தியாசப்படுது அப்படிங்கிற குழப்பம் வந்து எல்லாருக்குமே இருந்துட்டே தான் இருக்கு. அதற்கு ஒரு தெளிவான விளக்கம் கொடுக்க முடியுமா?
எனக்கு தெரிஞ்சு ரெண்டு விஷயம் சொல்லலாம். ஒன்று, அந்த ஜோதிடர்கள் என்ன படிக்கிறாங்க, என்ன ஜோதிஷத்தை படிக்கிறாங்க, அவங்க நியூமராலஜியா நேமாலஜியா இல்லை வந்து ஜாதகத்தில் என்ன புத்தகத்தை எடுத்து அவங்க படிக்கிறாங்கங்கிறதுல ஒன்று இருக்கலாம்.
ம்.
ஆனால் எனக்கு தெரிஞ்ச ஒரு இன்னொரு செய்தி என்னென்னா, நீங்கள் ஜாதகம் பார்க்குற நீங்கள் வரீங்கன்னா முதல்ல உங்களுக்கு நேரம் நல்லா இருந்ததுன்னா என் நீங்கள் வந்திருக்கிற நேரம் முதல்ல கரெக்டாக வரும்.
ம்.
உங்களுக்கு டைம் நல்லா இருந்தால் நீங்கள் எங்கள்கிட்ட வர நேரம் நல்லாயிருக்கும். அப்போ அந்த நேரத்தின் அடிப்படையில் நான் ஜாதகம் பார்க்கும்போது உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்கும், ப்ளஸ்ஸாக இருக்கும்.
ம்.
அதே உங்களுக்கு நேரம் சரியில்லைன்னா இந்த ஜோதிடர் சொல்லக்கூடிய விஷயம் உங்களுக்கு மாற்றத்தை கொடுக்கும். இதில் வந்து ஜோதிடர்கள் மேலே தப்பு வராது.
ம்.
நம்ம ச பார்க்கக்கூடிய நேரம் பார்த்து ஜோதிடம் பார்க்கணும் ஒன்று. ரெண்டாவது, அதிகமாக நான் ஒன்றுன்னு மக்களுக்கு சொல்லுவேன், பயம் ஜோதிஷம் மேலே இருக்கவே கூடாது.
ம்.
பயத்தில் இருக்கும்போது பரிகாரத்தை முழுமையாக செய்கிறது கிடையாது. எல்லாருமே பண்ணுறதுன்னா இப்போது டாக்டர் சொல்லுவார், நீங்கள் கார்த்தால மூணு வேளை வந்து சாப்பிட்றதுக்கு முன்னாடி இந்த மாத்திரை போட்டுக்கணும், சாப்பிட்ட பிறகு இந்த மாத்திரை போட்டுக்கணும், இப்படிலாம் டாக்டர் சொல்லி கொடுப்பார்.
ம்.
ஆறு நாள் கம்ப்ளீட்டாக போடணும், ஏழாவது நாள் என்னை வந்து பார்க்கணுன்னுவார். ஜோதிடர் சொல்லுவார், நீங்கள் இது மாதிரி காலையில் கந்த சஷ்டி கவசம் படிங்கோ, சாயந்தரம் வந்து லக்ஷ்மிக்கு விளக்கு ஏற்றுங்கோ, ஹயக்ரீவரை போய் வியாழக்கிழமை இது மாதிரி சொல்லிடுறா.
ம்.
நம்ம எத்தனை வாரம் இதை பண்ணுவோம்?
கண்டிப்பா.
வாய்ப்பு இல்லை.
ம்.
நம்ம டாக்டர் கொடுக்குற மாத்திரை என்ன பண்ணுறோம், ஆகாரத்துக்கு முன்னே இருக்கிற மாத்திரையும் சேர்த்து சாப்பாடுறதுக்கு பிறகு போட்டுருவான்.
ம்.
அப்போ அவர் எதுக்கு சொன்னார்னே தெரியாது. அப்போ அதனால் நம்ம சில ரூட்டை மாற்றும் போதும் ஜோதிஷம் தவறாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சுவாமியோடைய பரிகாரங்களோ ஜோதிஷமோ தவறு கிடையாதுமா, அதை சரியாக பின்பற்றணும். அதே நேரத்தில் ஜோதிஷியர்கள் வந்து சில நேரங்களில் சொல்கிறது தவறாக வருது அப்படின்னா அவள் பார்க்குற நேரங்கள் இருக்குமே தவிர வேற எந்த தவறும் வர வாய்ப்பு இல்லை. ஒன்று.
ம்.
ரெண்டாவது, மாறுபட்ட கருத்து வருது அப்படின்னு சொல்கிறது நான் சொன்ன மாதிரி ஒவ்வொருத்தவங்க ஒரு அந்த புத்தகத்தை படிக்கிறது, ஒவ்வொருத்தவங்க அவங்களோட குருமார்கள் அப்படி இருக்கலாம், அதன் அடிப்படையில் மாறுபட்ட கருத்து வரலாம்.
ம்.
ஆனால் ஆயுளோ கல்வியோ நம்மளுடைய விதியோ எங்கேயுமே மாறாது, அது மாறுவதற்கு வாய்ப்பு இல்லை.
Okay sir. இப்போ பொதுவா நீங்க ஜாதகம் ஒருத்தர் பார்க்க வராரு அப்படின்னா அவருக்கு ஓகே, நமக்கு எல்லாமே பாசிட்டிவாக தான் சொல்வார், நல்ல விஷயங்கள் நடக்கும், அடுத்தடுத்து தொடர்ந்து நம்மளுடைய வீடுகளில் சுப செய்திகள் சுப நிகழ்ச்சிகள் வந்து நடக்கும் அப்படிங்கிறது தான் தொடர்ந்து கேட்கறது, ஜாதகம் கேட்கறதுக்கு வராங்க.
ஆமாம்
இப்போ ஒருத்தருடைய ஜாதகம் பார்த்து இல்லை அவருக்கு ஏதோ ஒரு ஆபத்து இருக்கு, ஒரு கண்டம் இருக்கு அப்படின்னா நீங்க அந்த கிளைண்ட்டை நீங்க எப்படி அணுகுமுறை பண்ணுவீங்க?
அம்மா, முதல்ல ஜோதிடருடைய வேலை என்ன அப்படின்னு ஒன்று இருக்குமா. கோவிலுக்கு போகிறதுக்கு காரணம் என்னன்னு ஒன்று இருக்குமா. இப்போ எனக்கு இந்த உலகத்தில் பிறந்த எல்லாருக்குமே நேரம் நல்லா இருக்கும், நேரம் நல்லா இல்லாமையும் போகும்.
ம்
யாருமே அதாவது ஒரு பதவியில் வராங்க, ஒரு முதலமைச்சர் ஒரு பதவியில் இருக்காருன்னா ஐம்பது வருஷம் இருக்க மாட்டாங்க. ஒரு ரெண்டு வருஷம் இருக்காங்களா, ரெண்டு பீரியட் இருக்காங்கன்னா மூணாவது பீரியட் இல்லாமல் போகலாம், நாலா மூணு பீரியட் இருந்தால் நாலாவது பீரியட் போக இல்லாமல் போகலாம்.
ம்
அப்புறம் திரும்பி அடுத்த எலெக்ஷனுக்கு வருவாங்க. இது மாதிரி தான் நம்ம மனுஷாலோட வாழ்க்கையில் நல்லது கெட்டது மாறிக்கிட்டே தான் இருக்கும். அப்போ நம்ம ஜோதிஷத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஜோதிடரை போய் பார்க்குறோம் அப்படின்னா அவளோட வாக்கு முதல்ல நமக்கு முதல்ல படிக்கும்.
ம் ம்
நம்ம சரியான வாக்கு அவள்கிட்டேருந்து வாங்கணும். அதுக்கான நேரத்தில் நம்ம போகணும். ஒரு கோவிலுக்கு போகிறோம், அதுக்கான நேரத்தில் நம்ம போகணும். அப்போ என்ன ஆகும்னா, ஒரு கெட்டது நடக்க போகுது. ஒரு ஜாதகர் ஒரு தனுசு ராசியில் பூராட நட்சத்திரத்தில் ஒருத்தர் பிறந்திருக்கார், என்கிட்ட வரார். அவருக்கு இப்போ பைக்கில் ஒரு ஆக்சிடென்ட் ஆக போகுது, இல்லை அவருக்கு கல்யாண வாழ்க்கையில் ஃபெயிலியர் ஆக போகுது, இல்லை ஒரு சிம்ம ராசியில் பிறந்த சிம்ம ராசிக்காரவங்க பெரும்பகுதி பார்த்தீங்கன்னா இல்லற லைஃப் வராது.
ம் ம்
ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளே கண்டிப்பாக தகராறு வரும் சிம்மராசினாலே. அவங்க வராங்க இப்போ என்கிட்ட அப்படின்னா, என்கிட்ட வர நேரம் நான் அவங்கள பார்க்குற நேரம் அதன் அடிப்படையில் நான் ஒரு வார்த்தை சொல்லுவேன். அம்மா நீ ஒன்றும் கவலைப்படாத, உனக்கு இது வரைக்கும் இருந்த மனப்பிரச்சனைகள்லாம் விலகிடும்.
ம் ம்
உன் வீட்டுக்காருக்கு டெய்லி ஒரு ஐஸ்கிரீம் கொடு, இல்லை வந்து டெய்லி வந்து ஒரு ஜூஸ் கொடுமா அப்படின்னு ஒரு எளிமையாக ஒரு விஷயத்தை நான் சொல்லும்போது அந்த அம்மாவுக்கு இருக்கிற பெரிய பிரச்சனையும் விலகிடும்.
ம் ம்
அது இதுதான் ஜோதிடத்தோட அருமை. ஒரு குரு வந்து இது குருவாயிடுவார் ஜோதிடர். அந்த குரு சொல்கிற விதம் பெரிய பிரச்சனைகளை ரிலீஸ் பண்ணிடும். ஒரு பெரிய மருத்துவர் நமக்கு உடம்பு சரியாமல் போகிறோம், அவர் பார்த்தோன்னே என்ன சொல்வார், கையை பிடிச்சிட்டு ஒன்றும் இல்லை ரெண்டு நாளில் உனக்கு குணமாயிடுன்னுவார்.
ம் ம்
நீங்கள் நம்பவே மாட்டீங்க, மருத்துவருக்கே தெரியும் இது பத்து நாள் ஆகும் அப்படின்னு. ஆனால் இவர் ரெண்டு நாளில் குணமாகும்னு சொல்கிறான் பாருங்க, அதில் இந்த வைத்தியம் பார்க்க வந்தவனுக்கு நிம்மதி வந்துடும்.
ம்
அவன் வீட்டுக்கு போகும்போதே சொல்லுவான், நான் நல்லா ஆயிட்டேன்டி, இப்போதான் எனக்கு நல்லா தெரியுது அப்படின்னுவான். இதுதான் ஜோதிஷம்.
ம்
ஜோதிஷம்ங்கிறது குழப்பறத்தையோ இல்லை வந்து பயமுறுத்துகிற வேலையே கிடையாது. படிக்காத ஒரு மக்கு அவனை கொண்டு போய் பள்ளிக்கூடத்தில் கொண்டு போய் அந்த பேரண்ட்ஸ் கொண்டு போய் நிப்பாட்டுவாங்க. அந்த வாத்தியார் பார்ப்பார், ஆனால் என்னன்னு கேட்பார், அவனுக்கு ஒன்றுமே தெரியாது. அவனை ஆனால் அவனை டென்த்தில் நல்ல மார்க் எடுக்க வைப்பார் பாருங்க, அதான் அந்த வாத்தியாரோட வேலை. அதனால் எப்பேற்பட்ட கிரக பிரச்சனைகளையும் ஒரு ஜோதிஷனால் தீர்க்க முடியும்.
கண்டிப்பா.
எப்பேற்பட்ட ஒரு மனிதனுக்கு சிரமம் வந்தாலும் சங்கடம் வந்தாலும் ஒரு ஜோதிடர்கிட்ட போனால் கண்டிப்பாக அதில் மாற்றத்தை கொண்டு வர வேண்டும். அதான் ஒரு ஜோதிடருடைய கடமையும் கூட. ஒரு கோயிலுக்கு உள்ளே போனாலும் அங்கே ஒரு இந்த கோயிலுக்குள்ளே காலை வச்சுட்டு வருவோம். ஒன்றும் இல்லை, இந்த திருவிடை மருதூர் போனீங்கன்னா மகாலிங்க சுவாமி இருப்பார்.
ம்
அந்த கோவிலில் போய் காலை வச்சுட்டு வந்தாலே நமக்கு சித்தம் நமக்கு வந்து விலகும், நமக்கு இருக்கிற புத்தி தடுமாற்றங்கள் விலகும், நமக்கு வந்து அந்த என்ன தோஷம் இருந்தாலும் விலகிடும். கோயிலுக்கு போனாலே திருக்கடையூர் இருக்குது, திருக்கடையூர் கோயிலுக்கு உள்ளே போயிட்டு வந்தீங்கன்னா யமனுடைய நம்ம ஆட்டத்துலேருந்து நம்ம வெளியில் வந்துடலாம்.
ம்.
இதெல்லாம் ஒவ்வொரு ஸ்தலத்தை மிதிக்கிறது. அப்போ ஒரு ஒரு ஜோதிடரை போய் பார்க்கும்போது அவர்களுக்குன்னு ஒரு ஒரு ஐடியா இருக்கும், அவங்களுக்குன்னு ஒரு சுவாமி அவங்க வழிபாடு பண்ணுவாங்க.
ஆ.
அவர்களை போய் நம்ம பார்க்கும் பொழுது நமக்கு நிச்சயமாக பெரிய பிரச்சனையே இருந்தாலும் இல்லாமல் போகுமா.
ஓகே.
இது நான் அனுபவத்தில் பார்த்துருக்கேன். என்கிட்ட நிறைய பேர் வந்திருக்கிறாங்க, நிறைய சிரமத்துக்கு வந்திருக்கிறாங்க, கஷ்டத்தில் வந்திருக்கிறாங்க. திருப்பி அவங்களே சொல்லுவாங்க, எனக்கு நல்லா வந்திருக்கேன் சார், இப்போது நான் இன்க்ரிமெண்ட் ஆகிருக்கு சார், என் லைஃப் நல்லா இருக்குது சார் அப்படின்வாங்க.
ம்.
நமக்கே கொஞ்சம் மிராக்கலாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம சொன்ன விதம், அதாவது சொல்கிற விதம் தான் ரொம்ப முக்கியம்.
ம்.
அவனை காயப்படுத்தக்கூடாது.
ம்.
அதே நேரத்தில் அவனை வந்து சொல்லாமல் இருக்கக்கூடாது. அதை எப்படி சொல்லணும்? நீ நல்லா வருவடா, ஆனால் நாலு நாள் இதை நீ செய், நீ நாலு நாள் தலைமறைவா இரு, நாலு நாள் இங்கே போய் இரு, இப்படி இரு, நல்லா இருப்பேன்னா வந்துடுவான்.
ம்.
அதே நீ வரவே மாட்டடா, முடிஞ்சு போச்சு உன் கதை, நீ காலி, உன் லைஃபே இனிமேல் அவ்வளோதான் அப்படின்னா அவன் போகும்போதே பஸ்ஸு வருதா லாரி வருதானே அவனுக்கு தெரியாது.
ம். ம்.
மனப்பிரச்சனைமா. இன்னைக்கு உலகத்திலேயே பெரிய பிரச்சனை என்னன்னா, யா எல்லா நீங்கள் பெரிய பெரிய ஜாம்பவான்களை கூட நீங்கள் யாராலையும் எதாலையும் அழிக்க முடியாத ஒரு ஆயுதம் இருக்குது, வாய் தான். இந்த நாக்குலேருந்து வரக்கூடிய வார்த்தையில் ஒரு லைட்டாக ஒரு வார்த்தை பேசுனீங்கன்னா, நீங்களே இப்போ ஆங்கராக இருக்கீங்க, நான் உங்களை ஏதாவது ஒரு சின்னதாக ஒரு வருத்தப்படுற மாதிரி, உங்கள் பிள்ளை எப்படிமா இருக்காரு, நல்லா இருக்காரா, நல்லாவா இருக்காரு அப்படின்னு கேட்டானே என்ன ஆகிடும் அப்படின்னா, என் பிள்ளை பள்ளிக்கூடம் போனானே, என்னென்னு இருந்தாலும் இப்படி கேட்டுட்டாரே, நீங்கள் என்கிட்ட கேள்வி கேட்க முடியாது, மனசெல்லாம் உள்ளுக்குள்ளே அப்படி ஓடிட்டு இருக்கும்.
ம். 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 ம்.
அப்போ ஒரு வார்த்தை வந்து என்ன வேணாலும் கொண்டு போகுமா. அதனால தான் நான் சொல்கிறேன், எவ்வளோ சிரமமான நேரத்தில் ஜோசியர்கள்ட்ட வந்தாலும் ஜோதிடர்கள் அதை சரியாக சொல்லும் பொழுது அவங்களுக்கு நிச்சயம் பலம் உண்டுமா. எப்பேற்பட்ட விதியையும் மாற்ற முடியும். அதுதான் என்னுடைய கருத்துமா.
Okay sir. விதியை மாற்ற முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க. நம்மளுடைய பூர்வ ஜென்ம புண்ணியமான கர்மாக்கள் தான் நம்மளுடைய ஜாதகம் இந்த பிறப்புல வந்து நம்ம பிறக்கிறதுக்கான முக்கிய காரணம்.
கண்டிப்பாக
அந்த விதிப்படி தான் நம்ம இந்த வாழ்க்கையில நம்ம என்னென்ன கஷ்டங்களை அனுபவிக்கணும், என்னென்ன சந்தோஷங்களை அனுபவிக்கணும் அப்படிங்கிறத தீர்மானிக்கிறப்போ, எனக்கு இதுதான் நடக்கும், இந்த பிரச்சனையை நான் சந்திச்சு தான் ஆகணும் அப்படிங்கிறது, அதுக்கு எப்படி சார் மாத்துறது? ஒரு ஜோதிடம் மூலியமாகவும் இல்லை பரிகாரம் மூலியமாகவும் மாத்துறது அப்படிங்கிறது சாத்தியம் தானா?
நிச்சயம் சாத்தியமா. ஒருத்தவங்களுக்கு விபத்து நடக்க போகுதுன்னா விபத்து நடக்காமல் காப்பாற்ற முடியும். உங்களுக்கு உங்களுக்கு உடல்நிலைகளில் மோசமடைய போகிறாங்க, பின்வாங்க போகிறாங்கன்னா அதுலேருந்து மாற்ற முடியும்.
அப்ப அந்த கர்மாவை மாத்துற மாதிரி தானே இது அமையும்.
ஆமாம், அதுக்கு தானே மனுஷா இருக்கிறோம்.
ம்.
ஒரு ஒரு விவசாயிகிட்ட போய் தஞ்சாவூர் மாநிலத்தை தஞ்சாவூர் மாவட்டத்துக்கு போகிறோம், ஒரு இடத்த போய் காட்டுறோம்.
ம்.
இந்த இடத்துல எனக்கு இந்த பயிரை போட்டு விவசாயம் பண்ண முடியுமான்னு கேட்டால் ஒரு நல்ல விவசாயி என்ன தெரியுமா சொல்லுவார்? பண்ணித்தரமா, ஒரு ரெண்டு மாதம் பொறுத்துக்க அப்படின்வார். ஏன்னா அந்த ரெண்டு மாதத்தில் அந்த இடத்த அதுக்கு தகுந்த மாதிரி உழுது, அதுக்கு தகுந்த மாதிரி அதை சரி பண்ணி அந்த பயிரை போட்டு அவர் அறுவடை கொண்டுடுவார், கொண்டு வந்துடுவார்.
ம்.
ஒரு விவசாயியால் முடியும்.
இதுதான் ஒரு மனுஷனால எல்லா மனுஷனாலையும் எப்பேற்பட்ட விதியையும் மாற்ற முடியும். அதுக்கு தான் மனித பிறவி எடுத்திருக்கிறான். அதுக்கு தான் சிக்ஸ்த்து சென்ஸ் இருக்கு. இவனுமே இன்னும் என்னால் மாற்ற முடியாது மாற்ற முடியாதுன்னு நினச்சிட்டு இருந்தான்னா யார் தான் மாற்றுவா? இப்போ இவனுக்கு என்ன ஒன்றே ஒன்று, ஒரு மனிதனுடைய விதி மாறப்படணும்னா ஃபஸ்ட்டு ரெண்டு விஷயத்தில் இருக்கணும். ஒன்று, அவன் ஆசையை குறைச்சிக்கணும். இந்த உலகத்தில் நடக்கிற அத்தனை பிரச்சனைக்கு நம்ம ஆசை தாம்மா, நம்ம ஆசை தான். எனக்கு நல்லா தெரியும், இந்த ரெண்டு பாட்டில் தண்ணி இருக்குது, இந்த இருக்குது செல்லு, இந்த செல்லு கடையில் இருக்கும், இந்த செல்லை நான் வாங்கணும்னு நான் ஆசைப்பட்டேன்னா இதுக்கான விளைவுகளை நான் கொடுத்து தான் வாங்கணும். காசை கொடுத்தும் வாங்கணும், இதனால வரக்கூடிய பிரச்சனையை நான் ரெடி சந்திக்கிறதுக்கும் தயாராகணும். இந்த செல்லு எனக்கு பிரச்சனையை கொடுத்து தான் ஆகும். இது இந்த செல்லு கடையிலே இருந்ததுன்னா எனக்கு பிரச்சனையே கிடையாது. அப்போ நான் தான் இதுக்கு முடிவு பண்ணுறேன். அப்போ என்னால் மட்டும்தான் இதுக்கு சோர்ஸ் பண்ண முடியும், இதுக்கு என்னால் மட்டும்தான் தீர்வு பண்ண முடியும். இதுதான் கர்மா. கர்மாவை வலுவிழக்க ஒரு மனிதனால் முடியும். அவன் ஒன்றே ஒன்று செய்யக்கூடாது. என்ன செய்யக்கூடாது? கேப்பார் பேச்சை கேட்கக்கூடாது. அவன் சிந்திக்கணும், நான் சிந்திக்கணும். இது நான் சிந்திச்சு எனக்கு ஒரு பிளான் போட்டு அதுக்கு தான் ஜோதி ஜோதிஷத்தை போய் ஏன் பார்க்குறோம் அப்படின்னா, அண்ணா இந்த நேரம் என்ன தசாபுத்தி நடக்குது, என் மூளை தப்பு தப்பாக சிந்திக்குது, என் கர்மாவுக்கு அது யூஸ் ஆகுது, நானே எனக்கு கர்மா சரியில்லை, எனக்கு வந்து விதி நல்லா இல்லை, இதில் என் புத்தி என்ன ஆகுது, இப்போ எனக்கு இப்போ கேது புத்தி நடக்குதா, செவ்வாய் புத்தி நடக்குதா, நான் இன்னும் வந்து ஆக்டிவ்க்கு வர மாட்டேங்கிறேன், நான் வந்து நானே வந்து டீஆக்டிவ்க்கு போகிறேன், என்னை வந்து நான் வந்து என்ன சொல்லுவாங்க அக்ரிசிவ் ஆகிக்கிறேன், என்னை வந்து நான் ரொம்ப தாழ்த்திக்கிறேன், இப்படிலாம் வரும். அப்போ அவர் சொல்லுவார் ஜோதிஷன், நீ கவலைப்படாத, இந்த பரிகாரத்தை பண்ணு, இந்த சுவாமியை வழிபாடு பண்ணு, இந்த மந்திரத்தை சொல்லு அப்படின்னும் போது ஆட்டோமேட்டிக்காக அவரோட விதி மாறும், அந்த கர்மா ஜெயிக்கும். நம்மளால முடியுமா? நான் என்கிட்ட வந்து எனக்கு தெரிஞ்சு நூறு சதவீதம் ஃபெயிலியர் ஆனவங்களே கிடையாதுமா. நான் அதை நான் தைரியமாக சொல்கிறேன். ஏன் அப்படின்னு கேட்டால், சொல்கிற விஷயத்த கீப் it பண்ணணும், செய்யணும். அதை விட என்னென்னா கேட்கறதுக்கு முதல்ல மனசு வேணும். நமக்கு என்ன பிற கல்யாணமே ஆகலைன்னு ஆகுமா? கல்யாணம் ஆகிடும். குழந்தையே இல்லை, வாய்ப்பே இல்லை சார் அப்படின்னாலும் குழந்தை கிடைக்கும். அதுக்கான முயற்சி இருக்கும். அதுக்கான அதுதான் விதியை வெல்றது. நீங்கள் வந்து கர்மா இருக்குது, இது முடியாதுன்னு அதை தொடாமல் இருந்துடவே இருந்துடாதீங்க. இன்றைக்கி படிக்கிற பிள்ளைங்க எத்தனை பேர் இருக்காங்க, எல்லாம் வேலை இல்லாமல் இருக்கிறாங்க. நிறைய பேருக்கு வேலை இல்லை. சில பேர் கிடைக்கிற வேலையில் வாழ்ந்துகிட்டு இருக்கிறான். அவனுக்கு நினச்ச வேலையை விட்டுட்டு சார் ஏதோ வேலைக்கு போயிட்டு இருக்கேன் சார், எனக்கு ஒரு வேலையே இல்லாமல் போகிறதுக்கு நான் இந்த வேலையை போகிறேன் அப்படின்னா, இதுதான் அவனுடைய ஃபர்ஸ்ட் எய்டு, அதுதான் முதல் படி. இதை அவன் விட்டுறக்கூடாது. சில பேர் எனக்கு இந்த வேலை வந்தால் தான் போவேன், இந்த பொண்ணு கிடைச்சாதான் கல்யாணம் பண்ணுவேன், எனக்கு இது மாதிரி பையன் வந்தால் தான் கல்யாணம் பண்ணிப்பேன், இதில் தான் தடை நிற்கும். இந்த ஆசை தான். ஏன் முதல்ல ஒரு ஸ்டெப்புக்குள்ளே போயிட்டோம்னா அந்த விதி நமக்கு மாற்றிக்கிட்டே இருக்கும். கர்மாவை நம்மளால் வெல்ல முடியுமா? இதுக்கு ஜோதிஷத்தை சரியாக பார்த்துக்கணும். என்ன திசை நடக்குது, என்ன புத்தி நடக்குது, அதை பார்த்துக்கிட்டு நம்ம இந்த நம்ம ஒரு பிளான் போடணும். இன்றைக்கி வீடு கட்டலாமா, வீடு கட்டக்கூடாதா, கல்யாணம் பண்ணலாமா, கல்யாணம் பண்ணக்கூடாதா. நான் ஒரு அம்மாட்ட சொன்னேன், இப்போ கல்யாணம் பண்ணுங்கம்மான்னேன். அந்த அம்மா சொல்லுது, இல்லை வேலைக்கு போன பிறகு கல்யாணம் பண்ணலான்னு இருக்கேன் அப்படின்னு. அது பொம்பளை பிள்ளை. பொம்பளை பிள்ளைக்கு இப்போ வேலை, அது க நான் என்ன சொல்கிறேன், பொம்பளை பிள்ளை வேலைக்கு போகக்கூடாதுன்னு சொல்லலை. கல்யாணம் முப்பத்தொம்போது வயசு, அதாவது இருபத்தொம்போது வயசு ஆயிடுச்சு அந்த பாப்பாவுக்கு. அந்த பாப்பா வேலை பார்க்குது, அந்த பாப்பா ஒரு இடத்துல வேலை பார்த்துக்கிட்டு இருக்கு. அந்த பாப்பா நினைக்கிற வேலையை, அதாவது பேரண்ட் நினைக்கிற வேலையை க வாங்குறேன்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஓகே. ஆ.
இந்த வேலை கிடைச்ச பிறகு நான் கல்யாணம் பண்ணுறேங்கிறாங்க. இருபத்தொம்போது ஆயிடுச்சு இப்போ செய்தி. நான் என்ன சொல்கிறேன், கல்யாணத்தினால வேலை கெட்டு போமாமா? போகாது.
அது.
நீ கல்யாணத்தை பண்ணு, உன் மாப்பிள்ளை கூட அந்த வேலையை வாங்கி கொடுக்கலாம் பாப்பாவுக்கு, இல்லை உங்கள் சம்மந்தி வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னும் போது நம்பவே மாட்டீங்க.
ம்.
என்னை நம்பி கல்யாணம் பண்ணாங்க. அவங்க கல்யாணம் பண்ண இடத்துல நான் சொன்ன அதே மாதிரி அந்த சம்மந்தி மூலமாக அந்த பிள்ளைக்கு வேலை கிடைச்சது எதிர்காலத்தில்.
ஓகே.
ரெண்டே வருஷம் ஒரு குழந்தை பிறந்தது, அந்த குழந்தை பிறந்ததோட நேரம். இதில் எப்படின்னா குழந்தை பிறந்த இந்த பிள்ளைக்கு கிடைக்கணும்னா தான் இருபத்தாறு வயசுலேயே கிடச்சிருக்குமே, இவ்வளோ நாள் ஆகி கிடைக்கலையே.
ம்.
இதே இப்போ அவங்க அம்மா தவற விட்டு இருந்தால் அந்த வரன் போயிருக்கும், அவங்களோட அந்த பிள்ளையோட வாழ்க்கை போயிருக்கும். நான் ஒரு வார்த்தை தான் சொன்னேன்.
ம்.
அது ஆனால் ரொம்ப கஷ்டப்பட்டு முடியாமல் தான் ஏற்றுக்கிட்டாங்க. ஆனால் அந்த பிள்ளைய நான் கன்வின்ஸ் பண்ணிட்டேன், பாப்பா உனக்கு கண்டிப்பாக புள்ள பிறக்கும், கண்டிப்பாக உன் புருஷன் வாழ்க்கையில் நிச்சயமாக உன்னை முயற் முன்னேற்றுவோம் அப்படின்னேன்.
ம்.
அந்த புள்ள அந்த நம்பிக்கையில் இறங்குனது. இன்றைக்கி நல்ல பொசிஷனில் இருக்குது.